அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிரனானது காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு மூணாம் மதமான மிதுன ராசியில ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு, தமிழுக்கு சொல்ல போனோம்னா ஆடி பத்தாம் தேதிக்கு மேல பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியின் காலமானது தோராயமாக இருபத்தெட்டு நாட்கள். இந்த இருபத்தெட்டு நாட்கள் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த ராசிகளுக்காக எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அதே மாதிரி சுக்கிரனானவர் மிதுனத்துல சஞ்சரிக்கும் போதுல தொழில்துறை, க கலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பேச்சு த தகவல் தொடர்பு நிலையங்கள், ஐடி செக்டார் சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா புதனோட வீட்டுல சுக்கிரன் பயணிக்கும் போதுல மூளைக்கு வேலை கொடுக்கும் தன்மையில சுக்கிரன் வரும்போதுல, அதாவது கணக்குல அழகு என்ன பண்ண போகுது, அழகுக்கும் கணக்குக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள், அதாவது முரண்பாடான விஷயத்துல சுக்கிரன் போகும்போதுல எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, ஆதாயமான பலன்களை கொடுக்க போறாரா இல்ல பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா. இன்னும் சொல்ல போனா சுக்கிரனானவர் புதனோட வீட்டுல இருக்கும் போதுல சௌக்கியத்தை கொடுக்கறது மாதிரி தன்மையை கொடுக்குமா இல்ல செலவுகளை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி உம் திடீர் நிகழ்வுகள், திடீர் இன்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்ப திடீர்னு உங்க ஊர்ல ஸ்கீம் போடுறது, ஏதாவது வளர்ச்சி திட்டத்துக்கு ஏதாவது பண்றது, இந்த மாதிரி கவர்மெண்டே ஏதாவது செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி நிறைய நடக்கும். சோ இந்த அமைப்புகள்ல பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரி அமைப்புகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, ராசிக்கு நாலாம் இடத்துல ராசியாதிபதியோட சுக்கிரன் சேர்ற சுக்கிரன் சேர்றார். அப்படிங்கும் போதுல என்ன, உங்களுக்கு லைஃப் ஹாப்பியா இருக்கும், எதை பத்தியும் சிந்தனை பண்ண மாட்டீங்க. அதுவும் வண்டி, மண், மனை, வாகனம் சார்ந்த அமைப்புல ஒரு குறிப்பிட்ட யோகம் கிடைக்கும் இந்த நேரத்துல. நல்ல முறையில இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி கரெக்டா இருக்க வேண்டிய கவனமான விஷயம் என்னன்னா, தேவையற்ற மருத்துவ செலவு இந்த நேரத்துல நடக்கும். அதுக்கு காரணம் பல் சார்ந்த அமைப்பு. ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய்க்கு பல் சார்ந்த அமைப்பாலேயோ இல்ல மோஷன் போற இடத்துல பிரச்சனை வர்றதுனாலயோ உங்களுக்கு இந்த நேரத்துல மருத்துவ செலவு நடக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. செவ்வாய்க்கு இது இணைவு இருக்கிற வரையுமே உங்களுக்கு உடல்நிலை சார்ந்த அமைப்புல முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு நாலாம் இடத்துல குரு சுக்கிரன் சேரும் போதுல படிப்பு சூப்பரா இருக்கும், தாறுமாறா இருக்கும், பயங்கரமா ஏறிடுவீங்க. அதாவது யாரு டுவெல்த்து முடிக்கிற வரையும் இருக்கிற பசங்களுக்கு இந்த நேரத்துல படிப்பு சூப்பரா இருக்கும், எந்த குறையும் வராது. கல்லூரி மாணவர்களுக்கு படிப்பு பின்தங்கும். ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ராசிக்கு ஐந்து ஆறாம் இடத்தில் செவ்வாய்க்கு இணைவு, படிப்பே டிராப் பண்ணிடுவீங்க, படிச்சது போதும் போக்கு தூக்கி போடுறா அப்படின்றீங்க. ஸோ அந்த அளவுக்கு மீனராசினர் இந்த நேரத்துல காலேஜ் லைஃப்ல டிஸ்கண்டினியூ பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி குடும்பம் சார்ந்த அமைப்புன்னு வரும்போதுல தேவையற்ற பாதிப்புகள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பேசுறதை தவிர்த்துக்குங்க, ரொம்ப பேசாதீங்க, பேசினாவே பாதிப்பு வரும். மனைவியை பிரிஞ்சிருக்கிற சூழ்நிலை, நண்பர்களை பிரிஞ்சிருக்கிற சூழ்நிலை, நண்பர்கள் எல்லாமே உங்களை தப்பா கைட் பண்ற மாதிரி இல்லை அமைப்பு.
இந்த மாதிரி பண்ணு இப்படி பண்ணு எல்லாமே மனவேதனைப்படுத்துற மாதிரி இருக்கும். தப்பான விஷயத்துல தான் எல்லாரும் உங்களை கைட் பண்ணுவாங்க ஒழிய சரியா கைட் பண்ண ஆள் இல்லை. அதே மாதிரி ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி கேது கூட இணையிறது வந்து அப்பாவுக்கு பாதிப்பு. ஸோ தாயாரோட உடல்நிலை எந்த அளவுக்கு பாதிச்சிருந்தாலும் அவங்க தேறி வர்றதுக்கான அமைப்பு இருக்கு குரு சுக்கிரனோட இணைவு. ஆனா தந்தையின் உடல்நிலை பாதிச்சுக்கிட்டு இருக்கே இருக்கும், அது ஒரு எக்ஸஸாகவே போயிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் கம்ப்யூட்டர் ரிலேட்டட் ஒர்க்ஸ், அதை ஐடி செக்டராக வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை டேட்டா என்ட்ரியாக இருக்கலாம், இல்லை டேட்டா அனலைசராக இருக்கலாம், இல்லாட்டி சாதாரண கிளர்க்கு கம்ப்யூட்டர் ஓரியன்டா, மொத்தத்துல கம்ப்யூட்டர் ஓரியன்டா. காரணம் என்ன, சுக்கிரனோட தொடர்பு பெறனால கம்ப்யூட்டர் ஓரியன்டா இல்லை ஏசி ரிலேட்டடா, ஏசி மெக்கானிக்கா இந்த மாதிரி கூட இருக்கலாம். இல்லாட்டி ஆடம்பர கார்களை சரி பண்ற மெக்கானிக்கா கூட நீங்க வரலாம். ஸோ எல்லாமே சுக்கிரன் லக்ஸூரியஸா இருக்கணும். அதாவது மெழுக்கா இருக்கிற விஷயங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மெழுக்கா இருக்கிற விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல ஆஹ் டூரிஸ்ட் ரிலேட்டடா கூட நீங்க வேலைக்கு போகலாம். இப்போ டூரிஸ்ட் நீங்க போட்டு கூட்டிட்டு போகலாம் எல்லாரையும். ஏன்னா நாலாம் இடத்துல குறிச்சுக்கலாம், ஆன்மீக டூரிஸ்ட் போட்டு கூட்டிட்டு போகலாம், இல்லாட்டி இன்ப சுற்றுலாவுக்கு கூட்டிட்டு போகலாம். அது கூட்டிட்டு போற மேனேஜரா நீங்க இருப்பீங்களோ இல்லையா, நீங்க அதுல ஒரு பங்கு, ஆமா கூட்டிட்டு போகும்போது நீங்களும் ஒரு பங்குதாரர் தானே. ஸோ அது மூலியமா வருமானம் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தொழில எல்லாமே நல்லா இருக்கு, எந்த குறையும் இல்லை. இன்னும் சொல்ல போனா நண்பர்கள் சப்போர்ட் கூட கிடைக்கும். ஆனால் அவங்க பேச்சை நம்ப வேண்டாம். அவங்க பேச்சை நம்பினீங்கன்னாவே நீங்க மாட்டிக்குவீங்க, சரிங்களா? அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் சப்போர்ட் இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல முறையில இருக்கும். வழக்கு சார்ந்த அமைப்புகளுமே சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு வரும். ஆனா என்ன, கைடன்ஸ் மட்டும்தான் தப்பா இருக்கும். சுத்தி இருக்கிறவங்க வந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணு இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு வழிகாட்டுதல் தப்பா இருக்குமே ஒழிய எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள்ல வந்துடும். வெளிநாட்டுல வேலை பார்க்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் இது ஒரு அற்புதமான காலம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அந்த கா அந்த நாட்டு அரசாங்கத்து மூலியமா மிகப்பெரிய கௌரவ பதவி, இந்த கௌரவமான இன்னும் இப்படி ஒரு வீர தீர சேவை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெருமிதமான பேரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். பிரிந்தவர் கூட நீண்ட நாட்கள் வெளிநாட்டுல இருக்கவங்க பிரிஞ்சிருக்கவங்க கூட சேருவீங்க. ஸோ அங்கேயே கூட செட்டில் சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இந்த நேரத்துல கிடைக்கும். குரு சுக்கிர நினைவு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா நல்ல முறையில வேலை செய்யும், சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசிக்கு பன்னெண்டுல இருக்கிற ராகுவை தான் நீங்க கணக்கு பண்ணணும். காரணம் என்னன்னா அது அதிகப்படியான செலவுகளை, பெரும் பணத்தை இழப்பீடு, பெரும் பணம் இழக்கிற மாதிரி உள்ள தன்மைகளை கொடுக்கும். தொழிலால இழக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் தொழிலால பெரும் பணத்தை இழப்பீடு. ஏங்க இவ்வளவு நேரம் நல்லா சொல்லிட்டு வந்து நீங்க இப்ப என்னங்க நட்சத்திர ரீதியா சொல்லும் போது எனக்கு தப்பா சொல்லி உங்களுக்கு அப்படி இருக்கு. காரணம் என்ன, செவ்வாய்க்கு எதுவு நினைவு, ராகு பன்னெண்டுல இருக்கு, பெரும் பணம் இழக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துடும்.
ஸோ இந்த விஷயத்துல அதுவும் தொழிலால தான் இழப்பீங்க. தொழிலதிபர் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ராசியில சனி வக்ரமானது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை. தொழிலதிபர்கள் இந்த ராகுவால பெரும் பணத்தை இழக்கி இழப்பிடுற மாதிரி இருக்கு. அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மனைவியின் தாயாரின் உடல்நிலையை கவனமா பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பா இருக்கு. ராசிக்கு பத்தாம் இடம் சூப்பரா இருக்கு, என்னங்க தொழில பாதிக்குங்கிறீங்க? என்ன பண்றது, ஏதாவது ஒரு சிக்கல் வருமே பன்னெண்டுல இருக்கிற ராகுவால. ஸோ அந்த அமைப்புகள் வந்து கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி படிப்பு சார்ந்த அமைப்புகள்ல எந்த பாதிப்பும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புகளுமே கொஞ்சம் பத்தாம இருக்கு. நாலுல குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமான தன்மையில இல்லை. ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க பூமி சார்ந்த அமைப்புலையும். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலையும் கவனமா இருங்க, தந்தையாருடைய உடல்நிலையும் கவனமா இருந்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அட்வைஸ் பண்றது உங்களுக்கு இந்த நேரத்துல இப்ப நான் ஜாதகம் சொல்றேன், நான் சொல்றது கூட உங்களுக்கு தப்பா தான் தோணலாம். அதே மாதிரி சுத்தி இருக்கிறவங்களும் தப்பா தான் வழி நடத்துவாங்க. ஸோ இந்த நேரத்துல யார் பேச்சையும் கேட்காதீங்க. ஈவன் இந்த வீடியோ பார்க்குற நானே சொல்றேன் இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்ட்டு என் பேச்சையும் நீங்க கேட்க வேண்டாம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா உங்க லைஃப்ல இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தான் தெரியும், எந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கணும் எந்த மாதிரி போகணுங்கிறது தெரியும். ஸோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல பார்த்துக்குங்க. மொத்தத்துல பிறர் சொல்வதை கேட்பதை தவிர்க்க வேண்டிய நட்சத்திரமும் நீங்க தான். அதே மாதிரி தந்தையும் தாய் உடல்நிலை குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறது, கைக்கு பணம் வராம இருக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி தொழில்ல பெரும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து எந்த ஒரு செயலையும் நிதானிச்சு செய்யறது நல்லது. அவசரப்பட்டு தட்டாபுட்டான்னு பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க, சரிங்களா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களுக்கு எல்லாமே சாதகமான நிலையில தான் இருக்கு. வருமானமும் பேசுறதுக்குரிய நேரமும் வரும். நீங்க ஏதாவது பேசுற மாதிரியும் வருமானம் பண்ற மாதிரியும் தான் இருக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி, எந்த பாதிப்பும் இல்லை. அதாவது ஒரே அடியா சம்பாரிச்சிருவீங்கன்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி லாஸ் பண்ணிடுவீங்கன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு கணிசமா கொண்டு வந்து லைஃப்பை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி சரி பண்ணி கொண்டு வந்திருப்பீங்க. அதெல்லாம் வந்து குறையும் இல்லை. அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்பால புதிய அறிமுகங்கள் கிடைக்கும், புதிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும், புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நண்பர்களோட உதவி கிடைக்கும். உங்களுக்கு இப்ப வந்து அவங்க பேச்சை கேட்பீங்களான்னு தெரியாது, பட் ஆனா உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். சரி, நம்ம இந்த வேலையை பார்க்கக்கூடாது, இந்த வேலையை பார்த்தா நமக்கு இப்படி கிடைக்குமே அப்படிங்கிற புதிய முயற்சிகள்ல ஈடுபட பார்ப்பீங்க. அதெல்லாம் தைரியமா பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு பூமி சார்ந்த அமைப்புகள்ல ஏதாவது ஒரு லாபகரமான விஷயங்கள், பெரும் பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கிடைக்கும். புரட்டாய் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பூமி சார்ந்த அமைப்பாலேயோ, தாய் வழி உறவினர்களாலேயோ, தந்தை வழி உறவினர்களாலேயோ, ஆமா தாய் வழி உறவு தந்தை வழி உறவினர்களாலேயோ ஏதோ ஒரு பாசிட்டிவ் இது உங்களுக்கு கிடைக்கும். பரவாயில்ல இப்படி இவங்க பண்ணி எனக்கு உயர் தூக்கி விடுவாங்கன்னு நான் நினைச்சு ரொம்ப நாளா ஏதாவது ஒண்ணு நடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த ரொம்ப நாளா நடக்கணும்னு நினைச்சு இந்த நேரத்துல அவங்க தூக்கி விடுவாங்க. ஏன்னா நாலாம் அதிபதி வந்து நாலாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைகிறாங்க. ஸோ தாய் வழி உறவினர்கள், தந்தை வழி உறவினர்களால் ஏதாவது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் உங்களுக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு தாய் மாமனால கூட உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஸோ இது குடும்ப ரீதியா உங்களுக்கு எல்லாமே பிளஸ், தொழில் ரீதியா உங்களுக்கு எல்லாமே பிளஸ். உடல் ரீதியா நட்சத்திராதிபதி வக்ரம். ஸோ உடல் ரீதியா உட கவனமா பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. சரிங்களா? அதுவும் குறிப்பா வெளியே வெளியில போற பகுதி, அதாவது கழிவுகளை வெளியேற்றும் பகுதிகள் கவனமா பார்த்துக்கணும். சரிங்களா? மற்றபடி படிப்பா இருக்கட்டும், குழந்தைகள் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கு. கல்வி பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு தான் இன்னும் நல்லா இருக்கு. எந்த குறையும் இல்லை. அவங்களோட ஸ்டடிஸ் பெரிய லெவல்ல அடுத்த கட்ட தக்கு தன்மைக்கு போற அளவுக்கு நல்லா பண்ணுவீங்க. சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் யார்கிட்டையும் தேவையில்லாம எந்த பிரச்சனையும் வச்சுக்காம இருக்கிறது நல்லது. இந்த நேரத்துல கண்டிப்பா ஏதாவது ஒரு பாதிப்பு வரும். அதுவும் பெண்களாலோ இல்லை உங்களோட வசதிகள் குறைவதாலோ, ஒண்ணு பெண்களா இருக்கும், இல்லை ஆடம்பரமா செலவு பண்ற விஷயங்கள்ல ஏதாவது இருக்கும், இல்லாட்டி உங்களோட வசதி குறையுது, என்னடா நம்மளோட வசதி இந்த மாதிரி இப்படி பண்ணோம் இப்படி பண்ணிட்டு இருந்தோம் இப்ப இப்படி ஆயிடுச்சு, அது குழந்தைகளுக்காண்டி இருக்கலாம், குழந்தைகளால அந்த மரு குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்றதால இருக்கலாம், இல்லை வெளியூர்ல போய் இது பண்றதா இருக்கலாம், இல்லாட்டி நீங்க சு ஆடம்பரமா இருக்கிற விஷயங்களால. ஆனா கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க லாக் ஆவீங்க. சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சுக்கிரன்னா என்ன? இன்பம். எதை சந்தோஷம்னு நினைக்கிறீங்களோ அதனாலே ஒரு பாதிப்பு மாட்டுவீங்க. ஆடம்பரம் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் மாட்டிக்குவீங்க. ஸோ அது சார்ந்த விஷயங்களை விலகிங்க. பெண்கள் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், இந்த நேரத்துல நகையெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்க நகை சம்பந்தப்பட்ட இன்வ விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணா பாதிப்பு உங்களுக்கு தான். அதே மாதிரி இன்ப சுற்றுலா போறதெல்லாம் தவிர்த்துக்க வேண்டியது நீங்க தான். போறதுக்கு தடை வரும். ஸோ இந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் பாதிப்பா இருக்கக்கூடிய சாட்டிஸ்ஃபைடா இல்லை, கொஞ்சம் அதெல்லாம் பார்த்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு வயிற்றுல செரிமான பிரச்சனை வரும், பாதத்துல பாதிப்பு இருக்கும், பேசுறதுனால பாதிப்பு இருக்கும். பாதம், வயிறு, வாய் இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அப்ப என்ன, வாயால கூட பேசி யாரையாவது வம்பிழுத்துருவீங்க, இது கூட ஒரு பாதிப்பு தான். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது ரொம்ப. பேசாதீங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா ஆரம்பத்துல, அது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான். ஸோ இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா நிதானமா போறது ரொம்ப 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 நல்லது. சரிங்களா? மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி எதுவும் வேண்டாம். தொழில் ஓரளவுக்கு நல்லபடியா இழுத்து பிடிச்சி ஓட்டிடுவீங்க, அதுலயும் எந்த குறையும் இல்லை. என்னன்னு சொல்ல போனா தொழில நீண்ட நாளா நின்றுகிட்டு இருந்த பணம் கூட திடீர்னு வரவு வந்து உங்களுக்கு ஹாப்பினஸை தர மாதிரி இருக்கும். எல்லாமே சாட்டிஸ்ஃபைடா இருக்கு. ஆனா சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்லது பண்ற மாதிரி போகல, அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பண்ணிக்கோங்க. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடார்ச்சனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.